ஏன் என்கிட்ட இல்லைன்னா, அந்த பாக்ஸ் ஒன்று இல்லை, இந்த மாதிரி ஓப்பன் பண்ற பாக்ஸ், அது என்னாச்சுன்னா அந்த வாட்டியே தாத்தா வந்து நான் மிஷின் மேலே வச்சுட்டு இருக்கும் போது அதை அப்படியே தள்ளி அது இந்த சைடில் வந்து உடஞ்சிருச்சு. அதையும் கஷ்டப்பட்டு அந்த நான் உள்ள வேற வைக்கிறதுல வந்து அது கீழே கீழே போயிடுது வேற, அது வேற காஸ்ட்லியான திங்ஸ்லாம் கீழே விழுந்துருது.
இல்ல ஒரு சைடு இருக்கும், ஒரு சைடு இருக்கும், அதை யூஸ் பண்ணி இதுக்கு கிஃப்ட் கொடுத்தது வாங்கினதுலன்ட்டு
ஒரு சைடு இருக்கு சரிக்கா, இது இடத்துல வந்து உடஞ்சிருச்சு, சரி ஓகே பின்னாடி யூஸ் பண்ணிக்கலாம். அந்த இடத்துல எனக்கு பத்தலை, எக்ஸ்கியூஸ் மீ, அது வேற வச்சு வச்சுட்டு போறதா இருக்கும். என்னன்னா இப்படி வச்சாலும் கூட சரி ஓகே அதை விட்டுருங்க. நான் எடுத்துட்டு போகும்போது அது ஆல்ரெடி ரொம்ப இதுவாக இருந்துச்சு, உடையிற நிலைமையில இருந்துச்சு. கீழே போட்ட இதோ இப்படி இப்படி போட்டாலே உடஞ்சிரும் அந்த நிலைமையில இருந்துச்சு. நான் தெரியாம எடுத்துட்டு போகும்போது அப்படியே கீழே தவறி போட்டேன். டுமில்னு என்னுடைய பிடிச்ச எரேசர் எல்லாம் இருங்க, அதுல இருக்கிறதே ரெண்டு ரெண்டு பாட்டு. இந்த பாருங்க,
இருக்குங்க. அந்த பாக்ஸ் ஃபுல்லா இவதான் யூஸ் பண்ண போறா, இவதான் செய்ய போறா, இவளுக்குன்னு தான்
அதாவது
இந்த ஸ்டிக்கர்ஸ்ல
இருக்கிறது.
அன்னன்னைக்கு போய் வாங்க மாட்டோம்.
அதெல்லாம்
இருங்க இருங்க, இந்த ஸ்டிக்கர்ஸ் வந்து யார் தந்தா தெரியுமா? இவங்களாம் வாங்கி தருவல. இது வந்து என் ஃப்ரெண்டு கொடுத்தது தான். இது இருக்குல்ல, இது யார் வாங்கி தந்தா தெரியுமா?
ஆ
இவங்கெல்லாம் வாங்கி தரல, என் ஃப்ரெண்டு கொடுத்தது.
ஆ
இது வந்து எங்கள் மேம் கொடுத்தது. இது வந்து எங்கள் அண்ணா கொடுத்தது. அண்ணா தந்தது.
அண்ணா, உங்க அண்ணன் தானே?
மிஸ் திருடிட்டேன்
ஆ ஓ
என் பையனை விட இவன் கொஞ்சம் செல்லந்தான்.
அந்த செல்லம் தான் வந்து இன்னும் கேட்டுட்டே இருக்காளோ அப்படின்ற ஒரு இதுவும்
ஸோ அந்த செல்லத்தை ஆமாம் அப்படின்றது கூட எங்களுக்கே சில நேரங்களில் தோணுது. நம்ம கொடுக்குற செல்லத்தினால தான்.
அதனாலதான் வந்து சில கண்டிக்க தோணும். ஆஸ் ஏ அம்மாவா சிலர் நினைக்கலாம், அம்மா அடிக்கிறாங்க, அம்மா திட்டலாம். கேட்கிற இருக்கிற இடத்துல இருக்கிறவங்களுக்கு, அதோடைய ரியாலிட்டி இடத்துல இருக்கிறவங்களுக்கு அந்த அதுவும் பொன் பிள்ளைங்கன்னு இருக்கும்போது இப்ப எவ்வளவோ விஷயங்கள் நடக்குது. அவங்க இன் எவ்வளவு நாள் இருப்பாங்க, மிஞ்சி போச்சுன்னா நம்ம கிட்ட அடுத்த இதுக்கு போகும்போது அவங்க அந்த இதுவா ஃபேஸும் பண்ண, ரொம்பவும் பேசவும் கூடாது, அதே நேரத்துல கோழையாவும் இருந்துடவும் கூடாது. சொசைட்டில படிச்சோட்டு போயிட்டோம் படிச்சுட்டோம் நம்ம தான் எல்லாரும் இருந்துடவும் கூடாது, வேலைக்கு போறோம் சம்பளம் அதுவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கீழேயும் போயிடக்கூடாது. தப்பு எது சரி எது ஓரளவுக்கு புரியணும். ஒரேடியா தப்பு தப்பு தப்புன்னு கண்டுபிடிச்சிட்டே போனாலும் லைஃப் இருக்காது. சின்ன சின்ன விஷயங்கள் இப்ப வந்து சொல்லி கொடுத்துட்டு வர இப்போ டென்னும் போது அது அடுத்த ஸ்டேஜ் போறாங்க. அது கொஞ்சம் இருக்கதான் செய்யும். அதான் சொல்ல அந்த பிள்ளைங்களுக்கு
ரெண்டாவது சொன்னால் கேட்டுப்பா, சொல்கிற விஷயத்த நீங்கள் சொன்னீங்கன்னா அதை அப்சர்வ் பண்ணிப்பா.
ம்
அம்மா இது பண்ணக்கூடாதும்மா, அண்ணாகிட்ட இப்படி தான் பேசணும் அப்படின்னா அந்த அக்செப்டன்ஸும் இருக்கும் அவகிட்ட. ஸோ அதனால பெரிய குறைகள் இல்லை
அதான் சொல்றேன், செய்யறதெல்லாம் பாத்தீங்கன்னா உண்மையா அவனோட இவதான், ஆனா அதை அக்செப்ட் இல்ல.
அக்கா. ஆனா நீங்க வந்து
யாருக்குமே. எங்கள் வீட்லேயே நானும் சரி என் மனைவியும் சரி ஏதோ ஒரு கால் வலியோ ஏதோ ஒரு நேரத்தில் அசந்து படுக்கிறோம் அப்படின்னா எல்லாத்தையுமே இவ தான் செய்வா.
ஆனா உண்மை அந்த ஒண்ணு இருக்கோங்க.
அந்த ஒரு விஷயம் வந்து பேச அவங்க அண்ணனுக்குமே செய்வா.
அவ துரு துருன்னு பேசுறான்னு ஒரு சில கோவங்கள் இருக்குமே கண்டி அவனோட இவகிட்ட அந்த ஒரு இருக்கும். எனக்கு முடியலன்னு நான் படுத்தேன், எனக்கு அடிக்கடி கொஞ்சம் வேர்ட்டுக்கு அந்த ஏதோ ப்ராப்ளம் வரும் சம்டைம்ஸ், முடியல ரொம்ப வெளியே போறது. நான் தான் சொல்றேன், வீட்டோட ஃபுல் இதுவும் நாம போறோம் வரோம் பாக்குறதுனால அது கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸானா வரும். அந்த மாதிரி வரல முடியல அப்படின்னும் போது இவதான் என்னை கேர் எடுத்து பார்ப்பா, என்னை ஊட்டி விடுறதுல இருந்து என்னை கை பிடிச்சி கூட்டிட்டு போவா, ரொம்ப கேர் எடுத்து பாப்பா. நமக்குன்னு இல்லை, வெளியே பேசும் போதும் இவகிட்ட அந்த ஐயா அந்த இதுவும் இருக்கும், இந்த இது யாருக்காவது ஒருத்தங்கன்னா அம்மா அவங்களுக்கு அதை கொடுக்கலாம் அதை செய்யலாம்.
நான் வந்து இவங்களுக்கு மட்டும் தான் பண்ணுவேன், இவருக்கு பண்ண முடியாது.
ஆனா எனக்கு பண்ணுவா.
ஏன்னா வந்து இவர் வந்து இவர் படுக்கவே மாட்டாரு. இவருக்கு இந்த ஜுரம் ஃபீவர் வருது அப்படி வந்தா கூட அவரே எடுத்து பண்ணிப்பாரு. படுங்க டாடி நான் பண்றேன்னு கேட்டா, இல்ல இல்ல நானே பண்ணிக்கிறேன், நீ போய் விளையாடுமா அப்படின்றவாரு. இல்லைன்னா போய் படி பண்றோம். நான் வந்து மம்மிக்கு வந்து இந்த சில டைம்ஸ் வரும். அன்னைக்கு ஒரு நாள் சும்மா ஃபர்ஸ்ட் டைமா வந்து நாங்க குலதெய்வம் கோயில்ல இருந்து விபூதி வாங்கிட்டு வந்தோம். அந்த இது அதை வச்சு அதை போட்டு ஒரு பவுல்ல போட்டு தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்க. ஒரு ரொம்ப இதுவான சப்ஸ் ஆ பேஸ்ட் அந்த சப்ஸ்டன்ஸ் வரும்.
பேஸ்ட் மாதிரி.
அதை எடுத்து மம்மிக்கு இந்த எந்த இடத்துல தான் வலிக்குதோ ஃபுல்லாக தடவிடுவேன். அதுக்கப்புறம் அப்படியே மம்மி அப்படியே நான் வந்து அவங்களுக்கு ஊட்டி விட்டுருவேன். அதுக்கப்புறம் அவங்க படுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க, காலைல எழுந்து பார்த்தா அவங்க அவங்களால நடக்கவே வந்துடும். அவங்களே எழுந்து நடக்க ஆரம்பிச்சிருவாங்க, அவங்களா சமைக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ஆனா உண்மையான விஷயங்க, பெண் பிள்ளைகள் அது ஒரு அழகுதான்.
வர்த்து வர்த்து.
சில நேரங்கள் கொஞ்சம் சத்தமா பேசுவா ஒரு இடத்துல செய்யும் போது அது கொஞ்சம் நமக்கு அம்மாவா அப்பாலாம் வந்து வேற என்னதான் இருந்தாலும் அப்பாங்கள் அந்த ஜென்ஸுங்களுக்கு வேற ஃபீலிங் இருக்கும். அம்மானும் போது ஒரு பயத்தோட ஒரு பாதுகாப்பான ஒரு வளர்ப்பு வளர்க்கணுன்ற அந்த ஒரு ஃபீலும் இருக்கும். சில நேரத்துல கண்டிப்புகள் சில அடிக்கிறது சிலதான் இருக்கதான் செய்யும், வேற ஆப்ஷன் இல்லைன்னும் போது கொஞ்ச நாளைக்கு அவங்க அதை கத்துக்கிட்டாங்கன்னா அதுவும் அவங்களுக்கு அம்மா செஞ்சது ஓ சரிதான் அப்படின்றதும் அவங்களுக்கு தோணிடும் போயிட்டு.
அக்கா நீங்க கேளுங்கக்கா, இன்னைக்கு நீங்க எனக்கு போய் பீஸா தோசை வாங்கி தருவீங்களா இல்லையா?
நானாடா? ஆ டாடியாடா? ஓகே மைக் கொடுங்க.
இப்பதான் சொன்னாரு சாப்பிடறதான் கேட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு.
எனக்கு வேணும்.
ஆக்சுவலாக நிறைய விஷயங்கள் இருக்கு, அதெல்லாம் விட்டுட்டு ம்
இல்ல அதெல்லாம் நான் கேட்கல. இன்னைக்கு நீங்க என்னை கூட்டிட்டு போவீங்களா இல்லையா?
சரி அப்பா கூப்பிட்டு போகிறேன்.
Promise promise
Promise promise
டேய் on கேமுங்கிறதுக்கு வேண்டி
promise mother
promise
அப்பா போட்டு படுத்து
promise mother
promise
எடுக்கிற நீ.
promise.
mother promise.
ஆ
எல்லாத்துலேயுமே சாப்பிட்றதுல மட்டும்தான் கேட்குறேன். இல்லை உனக்கு வேற எந்த விதமான எதுவுமே இல்லை, சாப்பிட்றது மட்டும்தான் பிரச்சனை இல்லை.
ஆ சாப்பிடறதுல கேட்டா நான் ஹோம்வொர்க் பண்ணுமே. ஆ
மம்மி ஏதாவது சஸ்விகாக்கு வாங்கி தர வேணாம்னு சொன்னா டாடி வாங்கி தர மாட்டாரா?
ஆஹா, சில டைம்ஸ் தான் மம்மி சொல்றது கேட்க மாட்டாரு. இப்போ வந்து இன்னைக்கு கூட மம்மிக்கு தெரியாம அண்ணாக்கு தெரியாம ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டேன்.
ஐயோ, விஷயத்தை
இது மட்டும் நீங்க வந்து இப்படி சீக்கிரம் வச்சுக்கிறீங்க. அண்ணன் ஒரு நாலு மோமோஸ் சாப்பிட்டா மட்டும் அதை வந்து
எப்பவுமே சாப்பிட்டுட்டு
ஐஸ்கிரீம் எங்களை விட்டு சாப்பிடுவாங்க.
நாங்க சாப்பிட்டுட்டு
நாங்கள் சாப்பிட்டு எப்பவுமே சீக்கிரட்டாக வச்சுக்கோங்க.
அத சொல்லவே மாட்டோம். ஒன்னே ஒண்ணு அண்ணா சாப்பிட்டுட்டா முடிஞ்சு போச்சு.
அது சொல்ல மாட்டோம்.
வருஷம் ஃபுல்லா அததான் சொல்லுவோம்.
நாங்கள் எத்தனை சாப்பிட்டாலும் பரவாயில்ல, அண்ணா ஒன்றும் சாப்பிடக்கூடாது. அதுதான் எங்களுடைய ஆம்பிஷன். இல்லை
சரி, இப்போ சஸ்விகா என்ன போய் சொல்லுவாங்கன்னு டாடிட்ட கேட்போம்.
ஆக்சுவலாக
நான் அடிக்க இவங்களுடைய பாஸ்வேர்டு வந்து நைன் செவன்.
அவங்க அம்மா ஏதாவது ஹோம்ஒர்க் கொடுத்துட்டு போவாங்க. அவங்க அம்மா அந்த ஹோம்ஒர்க் முடிக்கணும்னு சொல்லுவாங்க. கேட்டால் அம்மா வந்தால் ஹோம்ஒர்க் முடிச்சிட்டேன்னு சொல்லுங்கன்னுவா.
உங்ககிட்டயா?
ஆமாம். நான் என்ன பண்ணுவேன்னா
லாயரே போய் சொல்ல வைக்கிறீங்க.
இல்ல இல்ல நான் ரொம்ப நேரம் ஃபோன் பார்த்துக்கிட்டே இருப்பேன்.
நான் என்ன பண்ணுவேன், அவங்க அம்மா வந்து கேட்பாங்க. அவங்க அம்மா வந்து கேட்கும்போது என்னங்க பண்ணான்னு, நீ போனது வந்து படிச்சுட்டு தான் இருந்தா அப்படி. அப்படியா சரி அப்படின்ட்டு அப்படி கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி எடுத்துகிட்டு வந்து புக் எடுத்துருவாங்க. இதை சொல்லுங்க, நான் மாட்டிப்போம் ரெண்டு பேருமே.
நான் வந்து அவ்வளோ நேரம் உட்காந்து ஃபோன் பார்த்துக்கினே இருப்பேன். டாடியும் பரவாயில்ல விட்டுருவாரு. அவர் உட்காந்து டிவி பார்ப்பாரு. மம்மி வந்தோன்னு இல்ல கேட்டை நாங்க லாக் தான் போட்டு வச்சுப்போம். கேட்டை தட்டணும்னு இல்ல குடு டாடி சுவிட்ச் எல்லாம் போட்டு மூஞ்செல்லாம் கழுவின்னு பட்டெல்லாம் அடிச்சுன்னு உட்காந்துருவாரு. நான் வந்து புக்கெல்லாம் எடுத்து வச்சுன்னு அப்படியே ஃபோன் ஆஃப் பண்ணிட்டு போய் சார்ஜ் போட்டுருவேன். சார்ஜ் போட்டு அப்படியே புக் எடுத்துன்னு வந்து உட்காந்துப்பேன். அப்படியே டாடி வந்து எனக்கு சொல்லி தருவாரு. ஏசி போட்டுருந்தேன்னா டக்குனு இதெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு நல்லா கதவெல்லாம் திறந்து விட்டு ஃபேன்லாம் போட்டு ஃபுல்லாக அந்த இடமே ஹீட் ஆக்கிடுவேன். தென் ஏசி சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு மொத்தமாக மாட்டிக்காத மாதிரி பண்ணுவோம். ஏதோ ஒரு சமயத்துல என்னடா இவரு மூஞ்சி கழுவுனது தண்ணி ஈரமா இருக்கு, அப்ப இப்பதான் கழுவிருக்காங்க, அப்ப இங்கதான் படிக்க உட்காந்துருக்காங்க, தெருமட்டி வாங்குவேன் நானு. நானே எங்க டேடியும்.
அப்படியே சொல்லி முடிச்சு போயிட்டாதான் போயிட்டு அடியெல்லாம் ரொம்ப எல்லாம் வாங்கறதுல ஒரு என்னைக்கோ ஒரு நாள் அடிக்க அது நான் அடி வாங்குறதா அடி வாங்கலாம் அடி வாங்கலாம் அடி வாங்கலான்ட்டு அவர் வந்து திட்டவோ அடிக்க மாட்டார். ரொம்ப ரெண்டு பசங்களுமே திட்டவே மாட்டார். மோஸ்ட்லி எல்லாருமே நினைக்கலாம் வே
ரொம்ப ரொம்ப கோவம் வந்துச்சுனால என்ன அழுக வச்சு அடிக்கவே ஆரம்பிச்சிருவாரு.
ரொம்ப ப்ரெஷரு அந்த மாதிரி எல்லாம் அவங்க இருக்க
இல்ல இவங்க அடிக்கிறாச்சு டெய்லி அடிக்கிறது லைட்டா தான் அடிப்பாங்க. இவர் அடிக்கிறது ஒரு நாள் அடிச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, திருமாட்டி திருமாட்டி இவங்களை விட பயங்கரமா அடிப்பாங்க.
அவங்க ப்ரெஷரு வெளியே நைன்டி நைன் பர்சன்ட் வந்து வேலையோடைய ப்ரெஷரை எனக்கு தெரிஞ்சு வீட்டுக்குள்ள காட்டுறவங்கள தாங்க பார்த்திருக்கேன். நானாவது எனக்கு வெளியே ஏதோ போயிட்டு வரேன் ப்ரெஷர் இருந்தா நான் வீட்டுல காட்டுவேன். அவர் பாத்தீங்கன்னா உண்மையிலே சொல்றேன், என் மேலேயோ என் பசங்க மேலேயோ அந்த ப்ரெஷரை காட்டவே மாட்டாரு, திட்டவும் மாட்டாரு. நான் தான் இவளை திட்டிருப்பேன். ரொம்ப எக்ஸ்ட்ரீம் போனாதான் அந்த பிள்ளைங்க கிட்ட முடியலன்ற எக்ஸ்ட்ரீம் போகும்போது தான் கண்டிக்க செய்வாரே கண்டி, மத்தபடி வீட்டுக்குள்ள எங்களை திட்ட மாட்டாரு.
அடிக்கிறது கூட எப்போ அடிப்பேன்னா, சாப்பிட்ணும், ஆரோக்கியமாக இருக்கணும். அதனால நான் சாப்பிட சொல்லும் போது சாப்பிட்லன்னா அடிப்பேன். அதே மாதிரி மரியாதையாக பேசணும்.
மரியாதையாக பேசணும். நீ வாழ்த்தனம் பண்ணலாம், ஆனால் அது மரியாதை இருக்கணும். அந்த மரியாதைக்கு மீறி பண்ணக்கூடாதுன்றது கண்டிப்பாக. அதில் ஏதாவது தப்பு பண்ணாலும் அடிச்சிடும்.
உண்மையான விஷயம் நம்ம வெளியே சொல்லணும் அப்படின்னா டே பை டே பாத்தீங்கன்னா அதே ஸ்கூலு அதே தான் படிக்கிறாங்களேங்கடி சிலபஸ் இப்போ டே பை டே ஒவ்வொரு வருஷமுமே இன்க்ரீஸ் ஆயிட்டு தான் இருக்கு. பசங்களுக்குமே அந்த ஸ்ட்ரெஸ் இருக்கு, பேரண்ட்ஸுங்களுக்குமே அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் இருக்குதான். நான் அவங்க படிக்கிறது அவங்க காட்டியே இவளுக்கு ஜாஸ்தி தான். உண்மையா சொல்லணும்னா வேற வழி இல்லை, நாங்க ப்ரெஷர் அங்க அனுப்பணும் செய்யணும் போது அந்த பசங்க மேல திணிக்கிற மாதிரி தான் ஆயிடுது. பிடிக்கவே இல்லைனாலும் செய்யணும், பிடிக்கவே படிக்கணும் அப்படின்னும் போது சில நேரங்கள்ல தள்ளப்படுறோம் இல்லைங்களா? அந்த சூழ்நிலைகளும் உண்மை அதுதான் போயிட்டு.
சரி, ஓகே. உங்க ஸ்கூலுக்கு போனீங்களா? நீயா நானா முடிஞ்சு இன்னைக்கு ஸ்கூலுக்கு போனீங்களா? ஓகே, என்ன சொன்னாங்க ஸ்கூல்ல எல்லாரும்?
நான் சொன்னேன்ல மேமும் கேட்க விட மாட்டாங்கன்ட்டு, அது எந்த மிஸ்ன்னு மென்ஷன் பண்ணவே மறந்துட்டேன்.
அப்படியா?
அதுக்கு அனிதா மிஸ் என்னை திட்டிக்கிட்டே இருப்பாங்க, உங்க எப்ப பாரு திட்டிகிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்ல மாட்டேன். அந்த மிஸ் திட்டலாம் மாட்டாங்க, ரொம்ப பாசமா தான் இருப்பாங்க என்கிட்ட. நான் வந்து தெரியாம நான் டியூஷன் மிஸ்ஸை சொல்றது பதிலாக இவங்கள சொல்றேன்.
இப்போ நீங்க வந்து சொன்னீங்க உங்களுக்கு ஒரே ஒரு சைல்டு, அது கேர்ள் சைல்டு தான் வேணும்னு சொன்னீங்க.
ஆமா.
சஸ்விகாக்கு வேற நிறைய கம்ப்ளைண்ட்ஸ், நீங்க ரொம்ப பார்ஷியாலிட்டியா இருக்கீங்க. அண்ணனை வேணா கொடுத்துடலாமா? வேற யார் வீட்டுக்காவது ஓஎல்எக்ஸ்ல வித்தரலாமா? வேணாமா? நீங்க தான் அவ்வளோ கம்ப்ளைண்ட் சொல்றீங்க.
கம்ப்ளைண்ட் இருந்தாலும் சில டைம்ஸ் அடிக்கிறது வந்து இவங்க தான் காப்பாற்றுவாங்க என்ன மம்மி கிட்ட இருந்து. நான் வந்து தப்பு பண்ணியிருக்க மாட்டேன், அது வந்து வேற ஏதாச்சும் பண்ணியிருப்பாங்க. அது சொன்னதே இவங்க தான் சொல்லி புரிய வைப்பாங்க மம்மி கிட்ட.
ஆனா அந்த அதுதான் சொல்றேன், அந்த ஒரு விஷயம் சண்டை நிறைய பீக்ல போடுவா, புரியல பேசுவா. அதாவது உள்ள ஒண்ணு வச்சுட்டு வெளியே பேச வராது.
இப்போ நானும்
சில நிறைய இடத்துங்கள்ல ஒரு ஸ்கூல்ஸ்ல செய்யும் போது இதெல்லாம்
சஸ்விகா அண்ணன் ஓஎல்எக்ஸ்ல போடல, அழுவாதீங்க.
அவனை மிரட்டினாலே இவ அழுதுருவான், ஏன் அண்ணனை திட்டுறீங்கன்னு. அதெல்லாம் ரொம்ப பாசமான பொண்ணுங்க,
இல்ல அந்த யாரும் புரியல அழுகிறது,
பாசமலர் தான்.
ரொம்ப பாசமாக இருக்கும்.
அது பேசுறதும் எக்ஸ்ட்ரீம் இருக்கும். உள்ள வச்சுட்டு வெளியே அந்த இது வந்து பேசுறது தெரியும், பட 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 பேசிடுவா.
படபடன்னு பேசிட்டு போயிடுவா, எதையும் மறைச்சிக்க மாட்டான்.
என்ன இருக்கு என்ன இல்ல அதெல்லாம் இல்ல. அதே மாதிரி கஷ்டம்னு வரும்போது முதல்ல அப்படியே கண்ணுல அப்படியே தண்ணி வந்துரும். இந்த அம்மாக்கு ஏதாவது ஒண்ணுன்னா அம்மா ஒண்ணு சொல்ற, அப்பா அண்ணா அப்படின்னு முதல்ல அது கொஞ்சம் ஆட்டோமேட்டிக்கா அது கொஞ்சம் இருக்கும் தான். அந்த சென்சிட்டிவ்ஸ் கொஞ்சம்
கொஞ்சம் கோவப்படுவாங்க, கொஞ்சம் சென்டிமெண்ட்டாக இருப்பாங்க.
எல்லாமே எல்லாமே அது போயிடும்.
இருந்தாலும் நான் இங்க இருந்தா நான் அழுதுருவேன் சொல்லிட்டேன்.
ஓகே ஓகே, அழுதா அழுதா அழுதா.
ஆ சரி சரி,
அது அக்கா சொல்லிட்டாங்களா?
சஸ்விகா வந்து சிரிச்சே பார்த்துட்டு அழுதெல்லாம் நாங்க.
நீ அழுவக்கூடாதுல்ல. ஆமாம்,
ஓகே, யாரையும் ஓஎல்எக்ஸ்ல எல்லாம் கொடுக்க வேணாம். Thank you for the interview Sasvika madam, thank you so much. Okay, நாளைக்கு நம்ம வீடியோ வந்து வந்துருச்சுன்னா லிங்க் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் அனுப்பிவிட்டு கொஞ்சம் அப்படியே பயங்கரமா பந்தா பண்ணலாம். ஓகே ஓகேயா? நாளைக்கோட ட்ரெண்டிங்கும் சஸ்விகா தான். லாயர் உங்க அப்பாவா இருக்கலாம், ஆனா அவரே திக்குமுக்கு ஆர வைக்கிற லாயர் சஸ்விகா தான்.
அது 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 உண்மை, அது உண்மை.
அதனால
இல்ல வீட்லயே அவளோடைய டாமினன்ட் தாங்க இருக்கும். உண்மையிலேயே சொல்லணும்னா அதான் சொல்றேன், அடிக்கிறது அதெல்லாம் தாண்டி அவ சொல்றதை கேட்கணும். சரி போமான்னு அவனுமே சொல்லிடுவான். அவ சின்ன பாப்பா தானடா அப்படின்னு போட்டோ விடு சில விஷயங்கள்ன்னும் போது. அதான் இப்பத்திய குழந்தைகள் ஆனா அடமெண்ட் தாங்க.